தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா விழுப்புரத்தில் நாளை நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் எழுச்சி பேருரையாற்றி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பேராதரவு திரட்டுகிறார். முதலமைச்சரை வரவேற்கவும் அவரது எழுச்சி உரையை கேட்கவும் பொதுமக்களும் கழக தொண்டர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடனும் தமிழகத்தின் இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி என்ற முழக்கத்துடனும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் எழுச்சி பேருரையாற்றி கழக வேட்பாளர்களுக்கு பேராதரவு திரட்டி வருகிறார். சென்னையில் கடந்த ஒன்பதாம் தேதி தமது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடர்ந்து விருதாச்சலம், தருமபுரி, அருப்புக்கோட்டை, காஞ்சிபுரம், சேலம், திருச்சிராப்பள்ளி, புதுச்சேரி, மதுரை ஆகிய இடங்களில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்களில் லட்சோப லட்சம் கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே எழுச்சி உரையாற்றி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பேராதரவு திரட்டினார். இதன் தொடர்ச்சியாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விழுப்புரத்தில் நாளை தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஆவின் பால் பண்ணை எதிரே நடைபெறும் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சி பேருரையாற்றுகிறார். விழுப்புரம், செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர் ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வாக்கு சேகரிக்கிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கவும் அவரது எழுச்சி உரையை கேட்கவும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர்.
அம்மா விழுப்புரத்துக்கு வர்றதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களோட நலத்திட்டங்கள் போய் சேராதே கிடையாது. தாலிக்கு தங்கம், இருபது கிலோ இலவச அரிசி, முதியோர் பென்ஷனு, ஒரு பொ ஒரு குழந்தை பெண் குழந்தை பிறந்துக்கும் போதே அது அம்மாவோட சீர்வரிசையோட தான் வீட்டுக்கு வருது. இவங்க தான் தமிழ்நாட்டோட நிரந்தர முதலமைச்சர். அம்மாவை தவிர இனிமேல் யாருமே முதல்வர் கிடையாது. எங்களுக்கு பெண்களுக்கு எல்லாம் எங்கள் ஓட்டு எங்கள் குடும்பத்தோட அம்மாவை பார்க்கறதுக்கு விழுப்புரத்துக்கு நாங்கள் எல்லாம் அவளோட இருக்கோம். அம்மா தான் நான் தமிழ்நாட்டுக்கு நிரந்தர முதலமைச்சர். இதை இதில் மாற்றமே கிடையாது.
சொல்லிய திட்டங்களையும் சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றி கொடுத்த மாண்புமிகு அம்மா அவர்களை நேரில் பார்த்து அவர்கள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு எப்பொழுது வரும், இந்த இருபத்தொம்போது எப்பொழுது வரும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் அம்மாவின் நல்லாட்சி தொடர்ந்திடும். குறிப்பாக விழுப்புரமான விழுப்புரம் நகரத்தில் இந்த ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து என்பதை அறவே ஒழித்து இன்று மக்கள் ஒரு சாதாரண ஒரு பெண்மணி கூட இரவு பதினொன்று மணி பன்னெண்டு மணி ஆனாலும் கூட தனியாக நடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்க மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு இந்த விழுப்புரம் வாழ் மக்களின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இங்கே வந்து மடிக்கணினி கொடுத்துருக்காங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, கறவை மாடு கொடுத்துருக்காங்க, ஆடு கொடுத்துருக்காங்க. ஏழை பாழைகளுக்காக தலைவி ஒரே தலைவி அம்மா தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அம்மா வர்ற இருபத்தி ஒன்பதாந்தேதி வர்றதை எங்களோட தீபாவளி, பொங்கல், சித்திரை திருநாளாக நாங்கள் கொண்டாடுறோம். என்னை சார்ந்து இருக்கிற சொந்த பந்த நட்பு நண் நண்பர்கள் எல்லாரையுமே அழைச்சி கூட்டுக்கிட்டு நான் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களோட பொதுக்கூட்டத்துக்கு கலந்துப்பேன்.
நான் ஒரு மாற்றுத்திறனாளி. எனக்கு வந்து அம்மா வந்து நல்ல உதவிகளை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குற மாதிரி எனக்கு செஞ்சுருக்காங்க. அந்த பணம் வந்து எனக்கு வந்து என் பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவுக்கோ எனக்கு உதவியாக இருக்குது. ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் அம்மாவே மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னு நான் விரும்புகிறேன். விழுப்புரம் மாநாட்டுக்கு வர அம்மாவை நாங்கள்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
விவசாயிகளுக்கு பலவிதமான சலுகைகள் நிறைய கொடுத்து நிறைய பண்ணியிருக்கிறாங்க. தாலி தங்கத்துக்கு கொடுத்தது ஒரு பக்கம், பள்ளிக்கூட மாணவர்களுக்கு எவ்வளோ சலுகை, புத்தகம், நோட்டு, ட்ரெஸ்ஸு, அதோடு இல்லாமல் அவங்களுக்கு வேண்டிய கம்ப்யூட்டர் இது எல்லாமே வந்து அம்மா கொடுத்துருக்குறாங்க. ஒன்றும் சாதாரண இது எந்த ஆட்சியிலையும் எப்பயுமே யாருமே செய்ய முடியாத சாதனைகள்லாம் அந்த அம்மா பண்ணியிருக்கிறாங்க. சாதாரண விஷயமே கிடையாது.
நாங்கள் விழுப்புரத்தில் வந்து அம்மா வந்து ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு செகண்டும் அப்படியே அம்மா எப்போ வருவாங்க, எங்கள் தாய் எப்போ வருவாங்க, அவங்கள நாங்கள் எப்போ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் அம்மாவை நாங்கள் பார்க்கணும்.
அம்மா செஞ்ச நலத்திட்டம் ஒன்று ரெண்டு இல்லைங்க, அத்தனையும் செஞ்சுட்டாங்க. சொன்னதையும் செஞ்சுட்டாங்க, சொல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. இனிமேலும் எங்களுக்கு செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. என்ன வேணும் உங்களுக்கு, என்ன தேவைகள், அதை தான் அம்மா கேட்குறாங்க. அம்மாவை பார்க்கறதுக்கு நாங்கள்லாம் இங்கே விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த மகளிர்லாம் காத்துட்ருக்கோம். நாளைக்கு அம்மா எப்போ வருவாங்கன்னு பார்த்துட்ருக்கோம்.
நம்ம விழுப்புரம் மாவட்டத்துக்கு அம்மா வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அம்மாவுடைய வருகை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அனைவருமே வந்து ரொம்ப மிகவும் ஆவலாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா அம்மா வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக சைக்கிள், மடிகணினி, நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸு, இது எல்லாமே படிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தேவையோ ஒரு மாணவருக்கு மாணவிகளுக்கு அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா செஞ்சுருக்கிறாங்க. இனியும் அம்மா செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் மீண்டும் நம்ம தமிழகத்துக்கு அம்மா தான் முதலமைச்சர். அவங்களுடைய வருகையை நாங்கள் எல்லாருமே விழுப்புரம் மாவட்டத்தில் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
புரட்சி தலைவர் அம்மா நாங்கள் ஏன் வரணும்னு எதிர்பார்க்குறோன்னாக்கா, நாங்கள் கே சொன்னதை விட சொல்லாதையும் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய செயல்கள் வந்து நாங்கள் அடிக்கிட்டே போகலாம். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சுருக்காங்க. கருவறையிலேருந்து கல்லறை வரைக்கும் என்ன ஒரு மனிதனுக்கு தேவையோ அத்தனையும் செஞ்சுருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லைங்க அது வந்து.